உங்களுக்கான கதை நேரம். உங்கள் கூட ஒரு கதையை ஷேர் பண்ண விரும்புகிறேன். கதைங்கிறத விட இது ஒரு ரியலாக நடந்த சம்பவம். என்னென்னா, நான் சின்ன வயசாக இருக்கும்போது ஒரு டியூஷன் மேம்கிட்ட கிளாஸ் படிச்சுட்டு இருந்தேன். அவங்க வந்து ஒரு ஸ்டோரி எனக்கு ஷேர் பண்ணாங்க. எதனால் அப்படின்னா, நான் வந்து எதுக்கு எடுத்தாலும் கொஞ்சம் நெகட்டிவாக அப்போ சின்ன வயசில் வந்து இல்லை மார்க்கை ஸ்கோர் பண்ணுறக்கு அந்த விஷயங்கள்லாம் நான் பயப்படுவேன். மேம் எனக்கு இதில் பயமாக இருக்குது, இப்படி கரைஞ்சு. அப்போ தான் வந்து மேம் வந்து ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் கதை சொன்னாங்க. அப்போ வந்து அது லா ஆஃப் அட்ராக்ஷனும் எனக்கு தெரியல. அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மையக்கருத்து வந்து லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிற பற்றி தெரியலை. என்ன நடந்தது அப்படின்னா, இதே மாதிரி நான் வந்து மேம்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். மேம் வந்து என்னுடைய சயின்ஸில் குறைஞ்சிரும்னு ஒரு ஒரு தாட்ஸ் இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ வந்து அவங்க சொல்லுவாங்க, எப்போவுமே அந்த மாதிரி யோசிக்கக்கூடாது, நான் ஒன்று சொல்கிறேன் நீ கேளு அப்படின்னாங்க. ஆ சொல்லுங்கள் மேம் அப்படின்னேன். அப்போ தான் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பாட்டி இருந்தாங்க. அவங்க வந்து தன்னோட பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சு அவங்களுக்கு ஒரு குழந்த இருந்தது. குழந்தை இருக்கும்போது ஒரு மூணு வயசு குழந்தை இருக்கும்போது அவங்க இறந்துட்டாங்க, அவங்க பொண்ணு. அப்போ அந்த பாட்டி வந்து அந்த குழந்தைய வளர்க்க ஆரம்பித்தாங்க. வளர்க்கும்போது சொல்லுவாங்க, எப்போவுமே வந்து அந்த பொண்ணு வளர வளர சொல்லுவாங்க, இந்த பொண்ணை வந்து நான் பெருசாக்கி கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு கொ ஒரு ஃபேமிலிக்கு கொடுத்ததுக்கப்புறம் அவளுக்கு ஒரு குழந்தைன்னு ஒரு பிடிப்பு வந்ததுக்கப்புறம் தான் நான் இறப்பேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. மற்றவங்களாம் நினைப்பாங்க, ஏற்கனவே இவங்க பொண்ணுக்கு லேட் மேரேஜ், இந்த பாட்டிக்கு ஏற்கனவே வயசாயிருச்சு, இந்த பாட்டி எப்படி பேத்தியை தன்னோட பேத்தியை கரை சேர்ப்பாங்க, இப்படி சொல்லிகிட்டே இருக்கிறாங்களே, இவங்களோட ஏஜ் ஃபேக்டர் இருக்குது, அதெல்லாம் பற்றி யோசிக்கல, பட் இவங்க இந்த மாதிரி சொல்லிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் ஷேர் பண்ணும்போது சொல்லுவாங்க, பாவம் இந்த பாட்டிக்கு இப்படி ஒரு நிலமையா, பொண்ணு இருந்தால் இந்த மாதிரி இருந்திருக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்ருப்பாங்க. ஆனால் அந்த பாட்டி மட்டும் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருந்தாங்க. தன்னை நம்பின இந்த உயிர் வந்து இன்னொரு உயிரை ஒரு பிடிப்புக்கு போகும்போதுக்கு அப்புறம் தான் தன்னோட உயிர் பிரியும் அப்படிங்கிறத அவங்க தெளிவாக அந்த பாயிண்டில் இருந்தாங்க. ஸோ அந்த பொண்ணு பெருசாக வளர ஆரம்பித்தாங்க. இந்த பாட்டி செய்ய வேண்டிய விஷயங்கள்லாம் செஞ்சாங்க. அந்த பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. கல்யாணம் பண்ணி வச்சு மாசமாக இருக்காங்க. இந்த பாட்டி எல்லா விஷயத்தையும் நல்லா பண்ணிகிட்டு இருந்தாங்க. எப்பவும் போலவே இந்த பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டிக்கு எந்த ஒரு விஷயமுமே வந்து வயசாச்சு அப்படிங்கிற ஒரு இதிலே இல்லை. அந்த மாதிரி ஒரு உடம்பாலையும் சரி மனசாலையும் சரி அவங்க அப்படி இல்லை. அவங்க அந்த குழந்தைய நல்லபடியாக பெற்றெடுக்கணும் பேத்தி அப்படிங்கிறதுல அந்த பாட்டி வந்து ஒரு தெளிவான முடிவில் இருந்தாங்க. அப்படி தான் வந்து அந்த குழந்த வந்து பிறந்துருச்சு. பிறக்கும்போது இந்த பாட்டி அப்போ நல்லா ஊக்கமாகவும் நல்லபடியாக அந்த குழந்தைய பார்த்துக்கிற அளத்துக்கு இருந்தாங்க. பார்த்து கொஞ்சம் பெருசு பண்ணுறாங்க. அந்த குழந்த கொஞ்சம் பெருசு பண்ணி அந்த குழந்த நினைவுகள் வரும்போது அந்த பொண்ணுக்கு அந்த பிடிப்பு வந்து ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சிச்சு. அப்போ வந்து திடீர்னு இந்த பாட்டி வந்து தன் நினைவில் வச்சுருந்த விஷயங்கள் பதிவாக இருந்து இந்த பாட்டியை இவ்வளோ தூரத்துக்கு வழி நடத்தியிருக்குது. அந்த பாட்டி திடீர்னு, அதாவது இறந்துட்டாங்க அப்படின்னு தெரியாத அளத்துக்கு அவங்க இறந்துருக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. அதை அந்த மேம் வந்து எங்கிட்ட ஷேர் பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் புரியலை. அவங்க சொல்லும்போது தெளிவாக அதுக்கப்புறம் தான் தெளிவுபடுத்துனாங்க. நம்ம என்ன ஆழ் மனசில் நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். அப்படி தான் இந்த பாட்டி ஃபஸ்ட்டெல்லாம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்த பாட்டி ஒரு தெளிவான முடிவில் இருந்தாங்க. அந்த குழந்தைக்கு நினைவு வந்ததுக்கப்புறம், அதாவது அந்த குழந்த ஒரு அஞ்சு ஆறு வயசு அப்படிங்கும்போது அதனோட நினைவு வந்துடும். இந்த பொண்ணுக்கு அந்த குழந்த மேலே ஒரு பிடிப்பு வரும். அது வரையிலும் தன்னோட உயிரை வந்து எப்படியாவது தற்காத்திருப்பேன் அப்படின்னாங்க. ஸோ இந்த யூனிவர்ஸுக்கு ஒரு ஒரு அபரிவிதமான சக்தி இருக்குது. என்னென்னா, நம்ம என்ன தேடுறோமோ என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். அப்படி தான் இந்த பாட்டி விஷயத்துல நடந்தது அப்படின்னாங்க. ஸோ அப்போ தான் இன்டர் ரிலேட் பண்ண ஆரம்பித்தேன். நெகட்டிவாக திங்க் பண்ண பண்ண அந்த விஷயம் நடக்க வேண்டாம் வேண்டாங்கும்போது அதை நீ விரும்புகிற, அதை வந்து விசுவலைஸ் பண்ணுறோம், அதை நம்ம கண் கூட நினைக்கிறோம். ஓ எக்ஸாம்பிள் ஒரு thirty mark thirty forty mark தான் பாஸ் மார்க்னால் நான் வந்து ஓ தேர்ட்டி கம்மியாக வாங்கிட்டேன், ஓ டுவெண்ட்டி எயிட்டாக இருக்குமோ, டுவெண்ட்டி டூவாக இருக்குமோ, இந்த மாதிரி ஒரு இமேஜினேஷனுக்கு போகும்போது அது திரும்ப திரும்ப நம்ம மைண்டில் வந்து திரும்ப திரும்ப இந்த யூனிவர்ஸுக்கு பாஸ் பண்ணி அட் லாஸ்ட் ரிசல்ட் வந்து அதுதான் வரும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ண வரும். ஏன்னா நம்மளே அந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட்டை ரெடி பண்ணுறோம். இப்படி வந்துருச்சு இப்படி வந்துருச்சு அந்த மாதிரி நினைக்க ஆரம்பித்து நினைக்க ஆரம்பித்து அதை திரும்ப திரும்ப செய்யும்போது அந் அதுதான் ரிசல்ட்டாக வரும். நான் அப்போல்லாம் சாமி கும்பிடுறதுக்கும் போது கூட எனக்கு வந்து நல்ல உடல் நலத்தை கொடு அப்படின்னு கும்பிடுவோம். சில பேர் என்னென்னா எனக்கு நோயே இருக்கக்கூடாது அப்படின்னு கும்பிடுவாங்க. அப்படி கிடையாது. அந்த அது வந்து நல்ல ஆரோக்கியத்தை கொடுங்கிறத விட நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படிங்கணும். எனக்கு எந்த ஒரு ஆக்சிடெண்ட்டும் நடக்கக்கூடாது ட்ரைவ் பண்ணும்போது, எனக்கு இந்த மாதிரி நடக்கக்கூடாது, எனக்கு அந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டுறத விட நான் வந்து இப்படியெல்லாம் நல்லபடியாக இருக்கணும், நல்லபடியாக ட்ரை பண்ணணும், நல்லா இருக்கணும், அந்த மாதிரி அதுலேயே பாசிட்டிவிட்டி, நம்ம கடவுள்கிட்ட வேண்டுறது கூட ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கணும். நெகட்டிவ் ப்ரிடிக்ஷன் வந்து தேவை அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் அது எந்த இடத்துல தேவை அப்படிங்கிறத வந்து நம்ம ஏதாவது ராங் விஷயத்துக்கு போகக்கூடாதுங்கிறக்காக நெகட்டிவ் வச்சுருக்காங்க. ஆனால் எல்லா டைமும் நெகட்டிவ் திங்க் பண்ணக்கூடாது. உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் வருது அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் என்னவோ அதை திரும்ப திரும்ப உங்களால் நினைக்க முடியலனா திரும்ப திரும்ப எழுதுங்க ஒரு பேப்பரில். எக்ஸாம்பிள், ஒரு லோன் வச்சுருக்கீங்கன்னா நான் லோன் அடைக்கணும் அப்படிங்கிறத விட எனக்கு பணம் வரணும், எனக்கு பணம் வந்து அதை கொண்டுட்டு போயிட்டு அங்கே கொடுத்து அந்த பத்திரத்தை பத்திர வீட்டுக்கு வரணும், பத்திர வீட்டில் வந்து உட்காந்துடணும், அந்த மாதிரி யோசிக்கணும். எனக்கு கடன் அடையணும் கடன் அடையணும், கடன் தான், அது கடனே தான் திரும்ப திரும்ப. அதனால தான் வந்து பத்திரம் வீட்டுக்கு வரணும். இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து திரும்ப திரும்ப யோசிக்கணும். இப்படி பணத்தை கொண்டு கொடுத்த மாதிரி பணம் வந்திருக்கு, நிறைய பண வரவு வந்திருக்குது, பணத்தை நான் கொஞ்சம் பேங்க்கில் கொடுத்து அந்த பத்திரத்தை எடுத்துகிட்டு வரேன், அந்த மாதிரி அது பாசிட்டிவ். நெகட்டிவ் என்ன பாசிட்டிவ் என்னன்னு பிரிக்கணும். நம்ம வேண்டுறது உடல் வந்து எந்த நோயும் இருக்கக்கூடாதுங்கிறத விட உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் பாசிட்டிவ். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இது நெகட்டிவ். உடல் வந்து நோய் வரக்கூடாது அப்படிங்கிறது நெகட்டிவ், நோ உடல் நல்லா இருக்குது அப்படின்னு நினைக்கிறது பாசிட்டிவ். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும். நான் வந்து மார்க் குறைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறத விட நான் மார்க் இது வாங்கணும். ஒரு ஒரு விஷயத்தை திரும்ப விசுவலைஸ் பண்ணும்போது அதுக்கு உண்டாக நம்ம பிரெயின் வந்து ரெடி ஆகும். பிரெயினோட எல்லா இதுவுமே அதை திங்க் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ இது சயின்டிஃபிக்காக ப்ரூவ் ஆகிருக்கு. நம்ம திரும்ப திரும்ப அதிர்வலை என்ன அதிர்வலையை வந்து நம்ம யூனிவர்ஸ் பாஸ் பண்ணும்போது யூனிவர்ஸ் வந்து அதை அந்த அதிர்வெல்லாம் ஒன்று சேர்த்தி அது எங்கே போய் அது நடந்தால் நடக்கும் அப்படிங்கிறது யூனிவர்ஸ் வந்து பாஸ் பண்ணும். ஸோ இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தில் சின்ன விஷயத்துக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லியிருக்கேன். அது உங்களுக்கு எவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணுதுன்னு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you all.